அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் வயசில் பெண் இருக்கும், கல்யாண வயசில் பிள்ளைங்க இருப்பாங்க. கல்யாண வயசில் இருக்கிற பிள்ளைக்கு தனக்கு வரக்கூடிய மருமகளுக்கு சொத்து பத்து இருக்குமா அப்படின்னு ஒரு ஆசைகள் இருக்கும், ஜோசியர்கிட்ட கேட்குறது உண்டு. அதே மாதிரி சில பெண்கள் வரப்போகிற பையனுக்கு சொத்து பத்து இருக்கா, எப்படி கொஞ்சம் வசதி படைச்சவரா அப்படிலாம் கேட்குறது உண்டு. அதை ஒரு ஜோசிய ஜாதகத்தில் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம். எடுத்துக்காட்டு ஜாதகத்தில் இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ராசி கட்டம், ராசி கட்டத்திலே லக்னம் துலாம் லக்னம், ரெண்டாவது இடத்திலே அதாவது விருச்சிக ராசியிலே சூரியன், தனுசு ராசியிலே புதனும் சுக்கிரனும், மகரம் ராசியிலே கேது, மேஷம் ராசியிலே சனீஸ்வரர், ரிஷபம் ராசியிலே குரு, கடகம் ராசியிலே ராகு, சிம்மம் ராசியிலே சந்திரன், கன்னி ராசியிலே செவ்வாய். இது எடுத்துக்காட்டு ராசி கட்டம். கிரகம் என்ற நட்சத்திர பாதம் என்ன அப்படின்னா லக்னம் குருவின் விசாகம் மூன்றாம் பாதம் நட்சத்திரம், சூரியன் சனீஸ்வரரின் அனுஷம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சந்திரன் சுக்கிரனின் பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம், செவ்வாய் சந்திரனின் ஹஸ்தம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், புதன் கேதுவின் மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம், குரு சந்திரனின் ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம், சுக்கிரன் சூரியனின் உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சனீஸ்வரர் சுக்கிரனின் நட்சத்திரம் பரணி ரெண்டாம் பாதம், ராகு சனீஸ்வரரின் நட்சத்திரம் பூசம் நான்காம் பாதம், கேது சந்திரனின் நட்சத்திரம் திருவோணம் ஒன்றாம் பாதம். இதுதான் கிரகம் நின்ற நட்சத்திர பாதங்கள். உதாரண எடுத்துக்காட்டு ராசி கட்டம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ எப்பவுமே ஒரு முதல் இடம் அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா லக்னம். வரப்போற வாழ்க்கை துணை அப்படின்றத பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னா லக்னத்திலிருந்து ஏழாவது இடம். லக்னத்திலிருந்து ஏழாவது இடம் என்னன்னா 1 2 3 4 5 6 7. மேஷம் ராசி தான் ஏழாவது இடமா வருது. இப்போ இது வந்து வரப்போகிற வாழ்க்கை துணையை பற்றி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இடம். அவங்களுடைய தனஸ்தானம், அவங்களுடைய தனஸ்தானம் அப்படின்னும் போது இது நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது என்ன வருது? ரிஷபம் ராசி. இது முதல் இடம். அடுத்தது ரெண்டாவது இடம் ரிஷபம் ராசி. ரெண்டாவது இடம் தான் தனம், குடும்பம், வாக்கு. அப்போது தனம், அப்போது பணங்காசு இருக்கா, சொத்து பத்து இருக்கா அப்படின்னு பார்க்கறது வந்து ரெண்டாவது இடம். இங்கேருந்து ரெண்டாவது இடம் பார்க்கும்போது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி அதிபதி யாரு, இங்கே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா குரு. அப்போது தனஸ்தானத்திலே குரு இருக்கிறார். சுக்கிரனுக்கும் குருவுக்கும் என்ன ரிலேஷன் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போது குரு அப்படின்ற பொறுத்த வரையும் அவர் பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுப்பார், மரியாதை கொடுப்பார், அதெல்லாம் கரெக்டு. பட் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே சுக்கிரன், ரெண்டாவது இடம் சுக்கிரன். அப்போது ரெண்டாவது இடமே சுக்கிரன் வந்தாச்சு. ரிஷபராசி அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் பாருங்க, எங்க இருக்காரு? தனுசு ராசியிலே குருவோட வீட்டிலேயே இருக்காரு. குருவோட வீட்டில் இருக்காரு. அப்போ குருவும் சுக்கிரனும் என்னவா இருக்காங்க சொல்லுங்க? கரெக்டாக சொல்றீங்க பாருங்க, பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டிலே குரு இருக்கார், குருவோடைய வீட்டிலே சுக்கிரன் இருக்கார். அப்போ எப்படி உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும்? பணம் உண்டா, செல்வம் கிடைக்குமா, செல்வந்தரா அப்படின்னா செல்வந்தர் தான். அப்போ இந்த சுக்கிரனுடைய கிரகம் நின்ற நட்சத்திர பாதம் என்ன பாருங்க, உத்திராடம் 1. சுக்கிரன் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறாரு? சூரியனின் உத்திராடம் 1. அப்போ இவருக்கு யார் மூலமாக சொத்து சேர்ந்திருக்கும்? சூரியன். சூரியன்னா யாரு? அப்பா. அப்பா முறையிலே இவருக்கு சொத்துக்கள் சேர்ந்திருக்கும். உத்திராடம். இது எந்த ராசியிலே இருக்கு இந்த சுக்கிரன் பாருங்க.
நெருப்பு, நிலம், வாயு, நீர். நெருப்பு, நிலம், வாயு, நீர், நெருப்பு. காலபுருஷ தத்துவப்படி நெருப்பு ராசியிலே இங்கே சுக்கிரன் இருக்கார். அப்போ அவர் என்னவான தொழிலை செய்து கொண்டிருப்பார் சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு பணம் எப்படி வரும்? நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலை, கேட்டரிங். கேட்டரிங் அது அப்போ நெருப்பு இல்லைங்களா? கேட்டரிங் பிஸ்னஸ் பண்ணுறாரு. நல்ல கேட்டரிங் கான்ட்ராக்டராக இருக்கலாம். பெரிய பிஸ்னஸ். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா கேட்டரிங்கில் நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ இவர் வந்து இவருக்கு சொத்து எப்படி வருது அப்படின்னா, இந்த மாதிரி வழியிலே பெண்ணுக்கு சொத்துக்கள் உண்டு அப்படின்றது நமக்கு தெரிகிறது. கூட இவருக்கு யார் உதவி செய்வார்? இவருக்கு பணத்துக்கு உதவி செய்பவர் யார்? இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடியவர் யார்? வரக்கூடிய மருமகளுக்கோ வரக்கூடிய மாப்பிள்ளைக்கோ சப்போர்ட் பண்ணி பேசக்கூடியவர் யார் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கிரகம் என்ன? சுக்கிரனுக்கு கூடவே சுக்கிரன்றது ஆண் ஜாதகம் பொறுத்தவரையும் சுக்கிரன்றது மனைவி. அப்போ மனைவியோடைய புதன் அப்படின்றது தாய்மாமன். அவருடைய தாய்மாமன் இவருக்கு உதவி செய்வார். தாய்மாமன் இவருக்கு உதவி செய்வார், சப்போர்ட்டாக இருப்பார். ஏதாவது ஒரு இதுன்னா இவருக்கு சப்போர்ட்டாக இருப்பார். அதெல்லாம் இங்கே இந்த உதாரண எடுத்துக்காட்டு ஜாதகத்தில் நாம் தெரிஞ்சிக்க முடியுது. இப்போ இதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, வரப்போகிற பையன் எப்படி இருப்பான், அதே மாதிரி பொண்ணை பையனை வச்சுன்னு பொண்ணை பார்த்துட்டு இருப்பாங்க, வரப்போகிற மருமகள் எப்படி இருப்பா அப்படின்றதுக்கு இதை வச்சு பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அதில் கேட்கலாம், கமெண்ட்ஸில் கொடுத்து கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுக்கங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் இதுவரையும் நாங்கள் எழுதலை, எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எழுதலை அப்படின்னு ஏதாவது இருந்தால் ஜாதகம் எழுதணும்னாலோ, ஜாதகம் கணிச்சு பலன் சொல்லணும்னாலோ, கல்யாண பொருத்தங்கள் பார்க்கணும் அப்படின்னாலோ, எதாக இருந்தாலும் நீங்கள் 9791084771 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பதிவு கொடுங்கள். நான் உங்களுக்கு அதிலேயே நான் பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த உங்கள் வருங்கால மருமகள் மாப்பிள்ளை பணக்காரரா அப்படின்றது இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாம் அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போமா?